Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எத்தனை பேருக்கு கோபம் வரும்? கண்டிப்பா எல்லாருக்குமே கோபம் வரும். அது மாதிரி தான் இந்த மூவியை பார்க்கும்போது ஒரு இமோஷ்னலா, அந்த இமோஷனல் மூவியில கூட ஒரு த்ரில்லோட, ஆமா எனக்கும் இது நடந்திருக்கு, நானும் இதை ஃபீல் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு அடுத்து என்ன அடுத்து என்னன்னு கேட்குற மாதிரி நமக்கு கொடுத்த மூவி தான் ஆங்கர் டேல்ஸ். படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் கல்யாண பொண்ணு அலங்காரத்துல, ஹாய் நான் தான் பூஜா, நான் ஒரு ஃபுட்டி அப்படிங்கிற மாதிரி அவங்கள இன்ட்ரோ பண்ணிக்கிறாங்க. அப்படியே இந்த பக்கம் ஒரு அப்பார்ட்மெண்ட்டை காமிக்கிறாங்க. அங்கதான் ஹீரோயின் ஃபேமிலியோட இருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோயின் வீட்டில் ஹீரோயின், அவங்களோட ஹஸ்பண்ட், அப்புறம் அவங்க மாமியார் மூணு பேர் இருக்காங்க. கிச்சன்ல ஹீரோயினோட மாமியார் அலெக்சா கிட்ட, அலெக்சா ஹனி வேகனா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அலெக்சாவும் கூகுளில் தேடி பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது வேகன் கிடையாது, தேனியிலிருந்து உற்பத்தி பண்றதுனால அது வந்து நான்வெஜ் அப்படிங்கிற மாதிரி அலெக்சா சொல்லுது. தேன் போய் வெஜிடேரியனான்னு பாக்குறாங்கன்னா அப்ப எவ்வளவு பெரிய வேகன் ஃபேமிலியா இருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க. இந்த பக்கம் வீட்டோட காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்டு நம்ம ஹீரோயின் போய் கதவை திறக்கிறாங்க. அங்க ஒரு delivery boy, ma'am your order அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனை நீட்டிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு ஹீரோயின், இங்க யாருமே சிக்கன் ஆர்டர் பண்ணல, அதுவும் இல்லாம நீங்க எப்படி இங்க உள்ள வந்தீங்கன்னு தெரியல, இதை பார்த்தாலே பெரிய பிரச்சனை ஆயிடும், தயவு செஞ்சு நீங்க கிளம்பிருங்க, இந்த அப்பார்ட்மெண்ட்ல யாருமே நான்வெஜ் யூஸ் பண்றது கிடையாது, இங்க ஃபுல்லா வெஜிடேரியன், அதனால தயவு செஞ்சு நீங்க சீக்கிரமா கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உள்ள இருந்து மாமியார் வராங்க. என்னன்னு பார்க்கும்போது இங்க ஒருத்தர் சிக்கனை வச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் டெலிவரி பாய கையோட வாட்ச்மேன் கிட்ட கூட்டிட்டு போய் ஆறு ஆறுன்னு அறுக்குறாங்க. யோ வாட்ச்மேன், யாருன்னு கேட்டு உள்ள விட மாட்டியா, எல்லாரையும் உள்ள விட்டா தோ சிக்கனை கொண்டு நீட்டிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு நம்ம மாமியார்காரி பெரிய ரகலைய பண்ண, இது எல்லாத்தையும் மேல அப்பார்ட்மெண்ட்ல இருந்து நம்ம ஹீரோயின் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சரி அது நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வெளியில கிளம்புறாங்க. இப்ப நம்ம ஹீரோயின் எங்க வந்திருக்காங்கன்னா, அவங்க ஹெல்த் ரொம்பவே வீக்கா இருக்கிறதுனால ஒரு நியூட்ரிஷனை கன்சல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நியூட்ரிஷன் ஹீரோயின் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்த மாதிரி இன்ஆர்கானிக்கா டேப்லெட் எடுக்கிறத விடைக்கும் டெய்லியும் ஒரு எக்கு கம்பல்சரியா சாப்பிடுங்க, அதுதான் உங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்றாங்க. நான் ட்ரை பண்றேன் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் அங்கிருந்து கிளம்புறாங்க. இங்க திருப்பி அப்பார்ட்மெண்ட்டுக்கு வரக்கூடிய ஹீரோயின் அங்க லிஃப்ட் ஒர்க் ஆகாம இருக்க படிக்கட்டு வழியா ஏறி மேல போறாங்க. படிக்கட்டு கூட ஏற முடியாத அளவுக்கு ஹெல்த் வீக்கா தான் இருக்காங்க. எப்படியோ மேல வந்துடுறாங்க. இப்போ ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்டு வீட்டுல இருக்காங்க. ஃப்ரெண்டு கிட்ட நடந்ததெல்லாம் எடுத்து சொல்றாங்க. ஹெல்த் ரொம்ப வீக்கா இருக்கு, டாக்டர் வந்து டெய்லியும் ஒரு எக்கு சாப்பிட சொல்லி அட்வைஸ் பண்ணிருக்காங்க, ஆனா ஹீரோயின் ஃபேமிலி ரொம்பவே வீகனா இருக்கிறதுனால அவங்களால அதை பண்ண முடியுமான்னு கூட தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லி வருத்தப்படுறாங்க. அதுக்கு அந்த ஃப்ரெண்டோ, நீ வந்து உன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி பாரு, அவர் புரிஞ்சுப்பாரு, நீ உடனே ஃபோன் பண்ணி ஹஸ்பண்ட் கிட்ட பேசு, அவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஃப்ரெண்டு சொல்லவும் ஹீரோயின் ஹஸ்பண்டுக்கு கால் பண்றாங்க. ஹஸ்பண்டோ ஃபோன் அட்டன் பண்ணிக்கிட்டு, ஏ உனக்கு ஒண்ணு தெரியுமா, நான் எப்படியோ தப்பிச்சிட்டேன், இப்படிதான் ஆர்டர் பண்ண தெரியாம ஆர்டர் பண்ணா கண்டதையும் சாப்பிட வேண்டியிருக்கும் அப்படின்னு ஹீரோ சொல்லவும், என்ன தப்பிச்சிங்க, என்ன கண்டது, தெளிவா சொல்லுங்க அப்படின்னு ஹீரோயின் கேக்குறாங்க. அதுக்கு ஹீரோ சொல்றாரு, இங்க எங்களோட டீம்ல லஞ்ச் ஆர்டர் பண்ணியிருந்தோம், பார்த்து பார்த்து ஃபில்டர் கொடுத்து வெஜ் ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறம் அவன் கொடுத்துட்டு போயிருக்கான் பாரு சிக்கன் பிரியாணி, அதான் ஒழுங்கா டெலிவரி பண்ண தெரியலன்னா கண்டதையும் சாப்பிட வேண்டியிருக்கும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்றாரு. இதை கேட்குற நம்ம ஹீரோயினுக்கோ, சரி நான் ஃப்ரெண்டு வீட்டுல இருக்கேன் அப்புறம் பேசுறேன் அப்படின்ட்டு அவங்க எதுக்கு தன்னோட ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணாங்கன்றதையே பேசாம கட் பண்ணிடுறாங்க.
ஏன்னா ஹஸ்பண்ட் பேசின டாபிக் அந்த மாதிரி. சரி இப்ப என்ன தாண்டி பண்றது அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சலிச்சுக்க ஹீரோயின் ஃப்ரெண்டோ ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. ஏன்பா சென்னைக்குள்ளால ரெஸ்டாரண்டா கிடையாது, டெய்லியும் ஒரு ரெஸ்டாரண்ட் போ, எக் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு வந்துகிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுத்துட்றாங்க. ஹீரோயினுக்கும் அதான் சரின்னு படுது. அவங்க முதல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் போறாங்க, எக் இருக்கிற மாதிரி ஒரு டிஷ் ஆர்டர் பண்றாங்க, ஃபுட்டும் கொண்டு வராங்க. அதை பார்க்கும்போதே ஹீரோயினுக்கு சாப்பிடணும் போல இருக்கு. அந்த டைம் பார்த்து ஹீரோயினோட ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணவும் ஃபோன்ல ஹஸ்பண்டோட போட்டோ வருது பாருங்க. அதை பார்த்துட்டு அந்த ஃபுட்டை அங்க வச்சுட்டு அப்படியே தெரிச்சு ஓடிடுறாங்க. மறுநாள் இன்னொரு ரெஸ்டாரண்ட் போறாங்க. அங்க போய் இதே மாதிரி தான் எக் இருக்கிற மாதிரி ஒரு டிஷ் ஆர்டர் பண்றாங்க. அங்கேயும் டிஷ் வருது. ஆனா ஆப்போசிட் டேபிள்ல கொஞ்சம் பசங்க இருந்து செல்ஃபி எடுக்கிறாங்க பாருங்க. எங்க தான் இதுல தெரிஞ்சிருவோமோ, தான் முன்னாடி இருக்கிற ஃபுட்டுல எக் இருக்கிறது தெரிஞ்சிருமோ அப்படிங்கிற மாதிரி அவங்க மறைஞ்சு உட்காந்துட்டு அங்கேயும் ஃபுட்டை வச்சுட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிடுறாங்க. இப்ப மூணாவதா ஒரு ரெஸ்டாரண்ட் போறாங்க. அங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எக் இருக்கிற மாதிரி ஒரு டிஷ் ஒன்று ஆர்டர் பண்றாங்க. ஃபுட்டும் ரெடியாகி வருது. அதை அப்படியே கட் பண்ணி அவங்க ஒரு வாய் வாயில வைக்கிறாங்க பாருங்க. ஏதோ கல்யாணம் ஆன புது பொண்ணு மறுபடியும் அவங்க அம்மா வீட்டுக்கு வரும்போது ஒரு நிம்மதி கிடைக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் அவங்களுக்கு கிடைக்குது. அந்த ஃபுட் அவங்கள ஏதோ பண்ணுது. அவங்க இவ்வளவு நாள் சாப்பிட்டதெல்லாம் ஒரு ஃபுட்டே கிடையாது, இதுதான் இதுதான் சாப்பாடு அப்படிங்கிற மாதிரி இருக்கு அவங்களோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷன். இப்படி நம்ம ஹீரோயின் ரசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி யாரோ ராஜீவ் அப்படிங்கிற மாதிரி இவங்களோட ஹஸ்பண்ட் பேரை சொல்லி வேற யாரையோ கூப்பிடவும் இவங்க தன்னோட ஹஸ்பண்ட் தான் வந்துட்டாரு போல இருக்குன்ற மாதிரி இங்கேயும் ஃபுட்டை வச்சுட்டு அவங்க எஸ்கேப் ஆயிடுறாங்க. இங்க நம்ம ஹீரோயின் வீட்டுல ஹீரோயின் அவங்க மாமியார் அவங்க ஹஸ்பண்டோட சேர்ந்து நைட்டு ஃபுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோயின் மாமியார் தன்னோட மகன்கிட்ட ராஜீவ் எனக்கு நாளைக்கு பேக்கிங் கிளாஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் நான் உங்களை ட்ராப் பண்ணிடுறேம்மா அப்படின்னு ஹஸ்பண்ட்னு சொல்லிட்டு இப்ப அம்மாவும் மகனும் சாப்பிட்டுட்டு எழும்பி போயிடுறாங்க. ஹீரோயின் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட உனக்கு ஏதாவது வேணுமா, ஏதாவது எடுத்து வச்சு தருவான்னு கூட யாருமே கேட்கல. அவங்க பாட்டு சாப்பிட்டுட்டாங்க. அம்மாவும் மகனும் கிளம்பி போயிட்டாங்க. இங்க நம்ம ஹீரோயின் தனியா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி கொஞ்சம் கூட போட்டு சாப்பிடலான்னு பார்த்தா அங்க பாத்திரங்கள்ல எதுவுமே இல்லை, கிளீன் பண்ண மாதிரி இருக்கு. நம்ம மாமியார் பாத்தீங்கன்னா மூணு பேருக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவுதான் வச்சிருக்காங்களே தவிர கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா வைக்கல. அதனால வேற வழி இல்லாம நம்ம ஹீரோயின் அந்த ஸ்பூன்ல இருந்த தொட்டு சாப்பிட்டுட்டு படுக்க போயிடுறாங்க. ஆனா ஒண்ணுங்க, சொந்த வீட்டுல இந்த மாதிரி நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. இங்க ஹீரோயின் ஹீரோ கிட்ட முட்டை சாப்பிடுற விஷயம் பத்தி பேச போறாங்க. அப்போ நமக்கு அந்த வீடியோல தூரமா அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய டயட் பிளான் பத்தி காமிக்கிறாங்க. அந்த டயட் பிளான்ல திங்கள் செவ்வாய் அப்படின்னு ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் என்னென்ன டிஷ் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே எழுதியிருக்கு. அது கூட ஃபுல்லா வெஜிடேரியன்ல சப்பாத்தி, ராகி ரைஸ், சலாட் அந்த மாதிரி தான் ஃபுல்லா எழுதியிருக்காங்க. நம்ம ஹீரோயின் ஹீரோ கிட்ட நியூட்ரிஷனை கன்சல்ட் பண்றதாகவும் ஹெல்த் ரொம்ப வீக்கா இருக்கு, அதனால டேப்லெட் எடுத்துக்கிட்டு இருக்கேன், நியூட்ரிஷன் டேப்லெட்டுக்கு பதிலாக எக்கு சாப்பிட்டா ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ, அப்படியா முட்டை சாப்பிட்டாலே சரியாகிற மாதிரி ஒரு நோய் இருக்கா, அது ஏன் நம்ம வெஜிடேரியன் தெரிஞ்சுக்கிட்டே நம்ம கிட்ட முட்டை அது இதுன்னு இந்த மாதிரி ஃபூலிஷா பேசுறாங்க, உனக்கு என்ன ஹெல்த் வீக்கா இருக்கு, மருந்து வாங்கணும் அவ்வளவுதானே, நான் உனக்கு வாங்கி தரேன், எதுக்கு அலோபதி போற, ஆயுர்வேதால எவ்வளவோ இருக்கு, வா அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் ஒரு ஆயுர்வேத டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அந்த ஆயுர்வேத டாக்டர் ஆயுர்வேதால சரியாகாத எந்த நோயும் கிடையாது, இதை நான் சரி பண்ணி தரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கஷாயத்தை கொடுத்து விட்டுறாரு. அந்த கஷாயமோ சரியான கசப்பு, ஹீரோயினால அதை வாயில கூட வைக்க முடியல. ஆனா ஹீரோ கண்டிப்பா இதை நீ குடிக்கணும், உனக்கு கண்டிப்பா சரியாகுன்ற மாதிரி சொல்லிட்டு அவர் ஆஃபீஸ் போயிடுறாரு. ஹீரோயின் அதை எடுத்துட்டு நேரா ஃப்ரெண்டு வீட்டுக்கு வராங்க. இதை கொஞ்சம் குடிச்சு பாரு அப்படின்னு சொல்லவும் ஹீரோயின் ஃப்ரெண்ட் அதை குடிச்சுக்கிட்டு போய் வாந்தி எடுக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இருக்கு என் நிலைமை, என்னால இதெல்லாம் முடியாது, நான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் இப்போ அவங்களுக்காகவே யோசிச்சு நிதானமா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நேரா சூப்பர் மார்க்கெட் வராங்க. ஒரு பண்டில் நிறைய முட்டை வாங்குறாங்க. அதை எடுத்து பார்த்துக்கிட்டு அவங்க லைஃப்ல இதுக்கு முன்னாடி இந்த சாப்பாடுனால ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கும், அது எல்லாத்தையும் ஒரு வாட்டி யோசிச்சு பாக்குறாங்க. அதாவது படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஹீரோயின் கல்யாண கோலத்துல இருப்பாங்கல்ல, அன்னைக்கு கல்யாணம் முடிச்சுட்டு சாப்பாடு பந்தியில ஹீரோவும் ஹீரோயினும் கல்யாண கோலத்துல உட்கார்ந்து இருக்காங்க. அந்த பந்தியில ஹீரோயின் சாப்பிடும் போது கூட ஹீரோயின் இலையில வச்சிருக்கிற ஏதோ ஒரு ஃபுட்டை ஹீரோயின் ஆசைப்பட்டு தொட்டு சாப்பிட போறாங்க. அப்ப நம்ம ஹீரோ அவங்க கையை தட்டி விட்டுட்டு, அதை போய் யாராவது முதல்ல சாப்பிடுவாங்களா, இதை சாப்பிடு முதல்ல அப்படிங்கிற மாதிரி அவரு டைரக்ஷன் கொடுத்துட்டு அவர் சாப்பிட ஆரம்பிச்சிடறாரு. அங்கேயே ஹீரோயின் முகத்துல ஒரு ஏக்கம் தெரியுது, ஏதோ நம்ம முன்னாடி சாப்பாடு இருந்தும் சாப்பிட முடியலையே அப்படிங்கிற மாதிரி அவங்க முகத்துல ஒரு ஏக்கம் தெரியுது. அப்புறம் இன்னொரு நாள் ஹீரோ ஹீரோயின் கார்ல போய்கிட்டு இருக்கும்போது ஹீரோயின் ஆசைப்பட்டு பானிபூரி கேட்கறாங்க, ரோட் சைட் பானிபூரி கேட்கறாங்க. அதுக்கு ஹீரோவோ யாராவது இந்த மாதிரி ரோட் சைட்ல இருக்கக்கூடிய பானிபூரி வாங்கி சாப்பிடுவாங்களா, எவ்வளவு அன்ஹைஜீனிக்கா இருக்கு பாரு, உனக்கு என்ன பானிபூரி தானே வேணும், நான் வாங்கி தரேன் அப்படின்ட்டு ஒரு ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட்ல கூட்டிட்டு போய் வாங்கி கொடுக்குறாரு. ஆனா ஹீரோயின் அதுக்கு உள்ளாடி இருந்துட்டு வெளியில அந்த ரோட் சைட் பானிபூரியை பாக்குறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம கண்ணு முன்னாடி இருக்குதே தவிர நம்ம கைக்கு கிடைக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கம் தான் அவங்க கண்ணுல தெரியுது. அதே மாதிரி இன்னொரு இன்சிடென்ட்ல ஹீரோ ஹீரோயினுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆனதை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்க நம்ம ஹீரோ ஃபுட் எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்ற மாதிரி செக் பண்ணும்போது பூரி மட்டும் காலியா இருக்கு. அவர் கேட்கிறாரு அந்த சர்வர் கிட்ட, நம்ம எல்லாருக்குமே மூணு மூணு பீஸ் வச்சு பூரி நம்ம கரெக்டா தானே ஆர்டர் பண்ணியிருந்தோம், ஆட்களும் கம்மியா தானே இருக்காங்க, அப்புறம் என்ன இது காணோம், இவ்வளவு சீக்கிரமா காலி ஆயிடுச்சு, எப்படி ஒரு ஆளுக்கு மூணு பீஸ் பூரி சொல்லியிருந்தாங்களா, எனக்கெல்லாம் பத்து கொடுத்தா கூட பத்தாதுங்க, இவங்க எல்லாம் என்னதான் கணக்கு வச்சு சாப்பிட்றாங்களோ. சரி நம்ம கதைக்கு வருவோம். இப்படி ஹீரோ சர்வர் கிட்ட பூரி பத்தி கேட்கும் போது அதோ அந்த மேம் தான் ஏழு பூரி எடுத்துட்டு போய் சாப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சர்வர் சொல்லிடுறாரு. ஹீரோ ஹீரோயின் கிட்ட வராங்க. ஹீரோயின் தனியா இருந்தா கூட பரவாயில்ல, இன்னொருத்தங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட வச்சு பூஜா நீ ஏழு பூரி சாப்பிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் ஹீரோயினுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. தனியா கூப்பிட்டு கேட்டாலே கஷ்டமா இருக்கும், இதுல இன்னொருத்தர் முன்னாடி வச்சு அவர் இப்படி பேசும்போது ஹீரோயின் அந்த சாப்பாடையே தூக்கி போட்டு வந்துடுறாங்க. இதெல்லாம் தான் ஹீரோயின் லைஃப்ல சாப்பாடுனால நடந்த ஒரு சில இன்சிடென்ட். இதைத்தான் ஹீரோயின் யோசிச்சு பாக்குறாங்க. சரி இப்ப நம்ம ரியாலிட்டிக்கு வருவோம். இங்க ஒரு பண்டில் நிறைய முட்டை வாங்கிக்கிட்டு வந்த ஹீரோயின் அதை வீட்டுல வந்து கிச்சன், பீரோ, ஜாடி அப்படிங்கிற மாதிரி எங்கெங்க மறைச்சு வைக்க முடியுமோ அங்கங்க மறைச்சு வச்சு டெய்லியும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிஷ் செய்து சாப்பிடுறாங்க.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட ஹெல்த்தும் மைண்டும் இம்ப்ரூவ் ஆகுது. இப்படியே லைஃப் கொஞ்சம் சந்தோஷமா மாறி போய்கிட்டு இருக்கும்போது அந்த அப்பார்ட்மெண்டோட அசோசியேஷன் குழு இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு மீட்டிங் போடுறாங்க. மீட்டிங் எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட் தலைவர் கையில ஒரு கவர் நிறைய முட்டை தோடு வச்சிருக்காங்க. இதை பார்க்கும் போதே நமக்கு தெரியுது எதுக்காக இந்த மீட்டிங் போட்டிருப்பாங்க, யார் இந்த முட்டையை யூஸ் பண்ணிருப்பா அப்படிங்கிற மாதிரி நமக்கு நல்லாவே தெரியுது. அந்த மீட்டிங்ல தலைவர் பேசும்போது, நம்ம இந்த அப்பார்ட்மெண்ட்ல வெஜிடேரியன் ஃபேமிலியா ஒரு சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், நம்ம எதுக்கு இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணணும், அதனால யாரா இருந்தாலும் இந்த முட்டை சாப்பிட்றத விட்டுருங்க, இனிமேல் இந்த மாதிரி தப்பு நடக்கக்கூடாது, எனக்கு யார் இந்த தப்பு பண்றான்னு தெரியும், நான் சொல்ல விரும்பல, ஆனா யாரா இருந்தாலும் நிறுத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. இங்க மீட்டிங்ல இருக்கக்கூடிய ஹீரோ ஹீரோயினோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் வச்சே கண்டுபிடிச்சிடுறாரு ஹீரோயின் தான் இந்த தப்பை பண்ணிருக்காங்க. வீட்டுக்கு வந்ததும் ஹீரோ ஹீரோயின் கிட்ட கேக்குறாரு, உனக்கு என்ன பிரச்சனை, இப்ப நீ எதுக்கு இந்த வீட்டுக்குள்ளால முட்டையெல்லாம் எடுத்துட்டு வர, உங்ககிட்ட சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு கேட்கும்போது ஹீரோயின் ஃபர்ஸ்ட் நான் பண்ணல நான் சாப்பிடலன்னு சொல்றவங்க ரெண்டாவது ஒத்துக்கிறாங்க, ஆமா நான் சாப்பிட்டேன், என்னோட ஹெல்த் என்னோட உடம்பு, எனக்கு என்னோட தட்டுல என்ன இருக்கிறோன்ற ஆப்ஷன் கூட எனக்கு கிடைக்கலன்னா எப்படி, எனக்கு முட்டை வேணும், என்னோட ஹெல்த்துக்கு அது ரொம்ப முக்கியம், நான் சாப்பிட தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் ஹீரோ ஹீரோயின் கிட்ட கேக்குறாரு, கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்ம வெஜிடேரியனா இருக்கணும்னு மாறி மாறி பேசி தானே ஒத்துக்கிட்டு தானே கல்யாணம் பண்ணணும், அதுவும் இல்லாம என்ன பண்ணாலும் நான் உன்னோட ஒப்பீனியன் கேட்டு தான் நான் நடத்துறேன், இப்படி இருக்கும்போது இந்த வெஜிடேரியன் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் நீ ஏன் இவ்வளவு பிடிவாதமா இருக்க, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனா நாளையில இருந்து இந்த முட்டை எதுவுமே நீ சாப்பிடக்கூடாது, இங்க வீட்டுக்குள்ள எது இருந்தாலும் கொண்டு போய் வெளியில குப்பையில போட்டுட்டு வந்துரு அப்படிங்கிற மாதிரி அவர் கராரா சொல்லிடுறாரு. இதெல்லாம் கேட்ட ஹீரோயின் ரொம்பவே உடஞ்சு போயிடுறாங்க. அன்னைக்கு நைட்டே வீட்டுல இருந்த எல்லா முட்டையும் எடுத்து கொண்டு போய் குப்பை தொட்டியில போட்டுட்டு வந்துடுறாங்க. மறுநாள் ஆகுது. ஹீரோயின் ஜிம்ல இருக்காங்க. ஜிம்ல அவங்களால சரியா ஒர்க் அவுட்டே பண்ண முடியல. அவங்களோட மைண்டும் உடம்பும் ரொம்பவே கன்ஃபியூஸ்டா இருக்கு. ஒரு சைடு ஹெல்த் ரொம்ப டவுனா இருக்கு, இன்னொரு சைடு சாப்பாடுல இவ்வளவு பெரிய ப்ராப்ளமா இருக்கு அவங்களுக்கு. இது எல்லாத்தையும் அவங்க மொட்டை மாடியில நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் அவங்க ஃப்ரெண்டு ஃபோன் பண்றாங்க, ஹே பூஜா, இன்னைக்குதான் அந்த ஈவென்ட் நடக்குது, எப்படியும் நீ அதுல கலந்துக்கிட மாட்ட, என்ன சப்போர்ட் பண்ணவாவது அங்க நீ வரலாம், லொகேஷன் தெரியும்ல, உன்னோட ஹஸ்பண்டோட ஆபீஸ் பக்கத்துல தான் அப்படிங்கிற மாதிரி ஃப்ரெண்டு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. வீட்டுக்கு வந்த நம்ம ஹீரோயின் கையில கிடந்த கல்யாண மோதிரத்தை கழட்டி ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க என்ன யோசிச்சாங்கன்னு தெரியல. திடீர்னு வீட்டோட ஹால்ல வந்து அங்க இருந்த டயட் பிளான் எழுதி இருந்த போர்டை தூக்கி கீழே போடுறாங்க. வீட்டுல இருந்து கிளம்பி எங்கேயோ வெளியில போறாங்க. இங்க ஆபீஸ்ல நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. அவர்கிட்ட யாரோ வந்து ஏதோ சொல்லவும் அவர் ரொம்பவே ஷாக்காகி எந்திரிச்சு நிக்கிறாரு. அதே ஷாக்கிங்கோட ஆபீஸ்ல இருந்து வெளியில ஓடி போறாரு. வெளியே ஏதோ ஒரு ஈவெண்ட் நடந்துகிட்டே இருக்கு. சுத்தி முத்தி நிறைய ஃபுட் ஸ்டால் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டே ஹீரோ நடந்து போய்கிட்டு இருக்காரு. அங்க ஒரே கூட்டமா எல்லாரும் ரொம்பவே சேரப் பண்ணி கிளாப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த எல்லாரையும் விலக்கிக்கிட்டு போய் ஹீரோ எட்டி பார்த்தா அவர் ஒரு ஷாக்கிங்ல உறைஞ்சு போய் நிக்கிறாரு பாருங்க. அங்கதான் ஹீரோயின் ட்விஸ்ட் வச்சுட்டாங்க. அங்க ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல் நடந்துகிட்டு இருக்கு. ஹீரோயின் முன்னாடி தட்டு நிறைய சிக்கன், காடை, கௌதாரி ஊறுறது பறக்கிறதுன்னு எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்காங்க. ஹீரோயின் வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அங்க ஹீரோயின் கூடவே ரெண்டு பேரும் காம்படிஷன் வேற போடுறாங்க. அந்த ஃபுட்டை சாப்பிட்டுக்கிட்டே ஹீரோவை ஹீரோயின் பாக்குறாங்க.
அவங்க முகத்துல அவ்வளோ சந்தோஷம் இருக்கே தவிர எந்த ஒரு வருத்தமும் இல்லை. அவங்க திருப்பியும் அந்த சந்தோஷத்தோட அந்த ஃபுட்டை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஹீரோயின் கல்யாண மோதிரத்தை கழட்டி வீட்டுல வச்சுட்டு வந்துட்டாங்க. இனிமேல் இந்த மாதிரி அவங்க லைஃப் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ போறாங்க அப்படிங்கிற மாதிரி காமிச்சு இந்த படத்தை இதுல முடிக்கிறாங்க. ஸோ இந்த படத்துல ஹீரோயினை அவங்க ஃபேமிலி ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாலும் சாப்பாடு அப்படிங்கிறது ஒருத்தரை எமோஷனலா எவ்வளோ டவுன் பண்ணும் அப்படிங்கிறத இந்த கதையில சொல்லியிருக்காங்க. இந்த மூவி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.